தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் ஒவ்வொரு குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பாஸ்கா காலத்தின் நான்காவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். பாஸ்கா காலத்தின் நான்காவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நல்லாயனாகிய கிறிஸ்து எங்களை வழிநடத்த சித்தம் கொண்டுள்ளார். நல்லாயனாகிய கிறிஸ்து அவருடைய மந்தைகளாகிய எங்களை தன்னுடைய பாதையிலே, தன்னுடைய மேய்ச்சலின் நிலத்திலே வழிநடத்த சித்தம் கொண்டுள்ளார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் கூட்டுத் திருச்சபை ஆகிய குடும்பங்களாக, பங்கு திருச்சபை ஆகிய குடும்பங்களாக நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாக நாங்கள் ஆயத்தமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகின்றார், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நாங்கள் ஆண்டவருடைய மக்கள், பெருமைப்பட வேண்டும். அவர் மேய்க்கும் ஆடுகள், பெருமைப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரால் வழிநடத்தப்படுகின்ற மக்கள் நாங்கள். அவருடைய மந்தைகளாகிய நாங்கள் அவருடைய வழியிலே செல்லுவது என்பது, அவருடைய குரலை கேட்பது என்பது நாங்கள் பெற்றுக்கொண்ட மாபெரும் வரப்பிரசாதம். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவை என்னை பின்தொடருகின்றன, நான் அவற்றிற்கு நிலை வாழ்வு அளிக்கிறேன், அவை என்றுமே அழியா. பாருங்கள், ஆண்டவர் எங்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். எங்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். எங்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பவராக இருக்கின்றார். தன்னுடைய வழியிலே எங்களை அழைத்துச் செல்லுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். இதே போன்றுதான் கிறிஸ்தவனாகிய நானும் கிறிஸ்தவர்களாகிய எல்லோரும் நல்லாயனுடைய வழியை பின்பற்றி செல்லுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், நல்லாயனாகிய கிறிஸ்து எவற்றை எவற்றை எமக்கு விட்டு சென்றாரோ, எவற்றை எவற்றை எமக்கு காட்டுகின்றாரோ, எவ்வாறான வழிகளில் நாங்கள் செல்ல எங்களை அழைத்து செல்லுகின்றாரோ, அந்தந்த வழிகளிலே நாங்கள் எங்களை இட்டு செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். நல்லாயனாகிய கிறிஸ்து தன்னுடைய அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கையின் மூலம், தன்னுடைய கரிசனை நிறைந்த வாழ்க்கையின் மூலம், தன்னுடைய பற்றுறுதி கொண்ட வாழ்க்கையின் மூலம், தன்னுடைய அன்பு நிறைந்த வாழ்க்கையின் மூலம் தன்னுடைய பாதுகாப்பு நிறைந்த வாழ்க்கையின் மூலம் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்று சொல்லி சொன்னால், நல்லாயனுடைய வழிகளை பின்பற்றுகின்ற நானும் நீங்களும் ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும், ஒருவர் ஒருவர் மீது கரிசனை கொள்ள வேண்டும், ஒருவர் ஒருவருடைய தேவைகளை நிறைவேற்ற தயாராக வேண்டும், ஒருவர் ஒருவருடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் அனைத்திலும் இருந்து அவர்களை விடுவிக்க நான் பாடுபட வேண்டும். என்னுடைய உள்ளத்தை நான் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் நல்லாயனாகிய கிறிஸ்துவுடைய வழியை பின்பற்றுகின்றோம் பின்பற்றுகின்றோம் என்று உதடுகளால் சொல்லி நாங்கள் வார்த்தைகளில் மட்டும் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும் போதாது. செயற்பாடுகளுக்குள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு பெற வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து நல்லாயனாக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்று சொல்லி சொன்னால், நானும் நீங்களும் நல்லாயுடைய வழிகளை பின்பற்றுகின்ற நாங்கள் எங்களோடு வாழ்பவர்களையும் எங்களோடு அழைத்துச் செல்லவும், எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்லவும் நாங்கள் தயாராக வேண்டும். ஆண்டவருடைய அமைதி நிறைந்த வாழ்க்கையோடும், அன்பு நிறைந்த வாழ்க்கையோடும், கரிசனை நிறைந்த வாழ்க்கையோடும், அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கையோடும், தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடும் நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அரவணைத்து நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய வழியிலே செல்ல தயாராக வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் நல்லாயனாகிய கிறிஸ்துவை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். நாங்கள் எல்லோரும் அவருடைய மந்தைகளாகிய நாங்கள் எல்லோரும் நல்ல வாழ்வோடு வாழ வேண்டும், நல்ல நிலைகளோடு இருக்க வேண்டும், அமைதி நிறைந்த உள்ளங்களாக வாழ வேண்டும், அமைதியை நிலைநாட்டும் உள்ளங்களாக வாழ வேண்டும், அமைதியை எடுத்துச் செல்லும் உள்ளங்களாக வாழ வேண்டும். இவ்வாறான நிலைகளிலே நல்லாயனாகிய கிறிஸ்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆகவே நானும் நீங்களும் ஆண்டவர் கொடுத்த அந்த இறை வார்த்தையின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்கி இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து, இறைவனுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து, அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து, நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய குரலுக்கு செவி கொடுத்து நாங்கள் அவருடைய பாதையிலே செல்ல எங்களை நாங்கள் வழிநடத்தி செல்ல தயாராக வேண்டும். நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய வழியிலே நானும் நீங்களும் செல்ல, நல்லாயனுடைய வழிகளிலே நாங்கள் எங்களை இட்டு செல்ல, நாங்கள் எங்களை ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க எங்களை நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே இட்டுச் செல்லவோம். அன்னை மேரி மூலமாக நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய மந்தைகளாகிய நாங்கள் நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய குரலுக்கு செவி கொடுத்து நல்லாயனுடைய வழியிலே நாங்கள் செல்ல அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.